ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க பாட்டி வீட்டுக்கு எதிர்த்தாப்புல எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தா. நான் எப்படி எல்லாத்துலயும் எங்க சித்திக்கு டிம்கி கொடுத்து ஏமாத்துறனோ அதே மாதிரி அவ அவங்க அக்காவுக்கு டிம்கி கொடுத்து ஏமாத்துவா. மொத்தத்துல ரெண்டு வீட்லயும் எல்லா வேலைகளையும் அவங்க அக்கா தலையிலயும் எங்க சித்தி தலையிலயும் கட்டிட்டு நாங்க ஹாயா சுத்தி வருவோம். ஆனா இந்த ரெண்டு பேருமே மழைக்காலம் நெருங்கிறதுக்கு ஒரு 1.5 மாசம் ஒரு மாசம் முன்னாடி ரெண்டு பேரும் உஷாராயிருவாங்க. சாயங்காலம் ஒரு 3-4 மணி ஆச்சுன்னா போதும், லீவ் டேஸ்னா எங்க ரெண்டு பேரையும் கையோட இழுத்துக்கிட்டு வயக்காட்டுக்குள்ள திரிய ஆரம்பிச்சிருவாங்க. எதுக்குன்னு கேக்குறீங்களா? மழை காலம் வந்துருச்சுன்னா விறகெல்லாம் ஈரமாயிரும், சில நேரம் விறகு கிடைக்காம போயிரும். அப்ப ஈஸியா அடுப்பெரிக்கிறதுக்கு தேவையானது அந்த வரட்டி தான். அதனால லீவ் டேஸ்னா எங்களையும் இழுத்துக்கிட்டு போய் ஜஸ்ட் 1 hour தாங்க, அதுக்கு மேலெல்லாம் அதிகம் டைம் ஆகாது. எங்ககிட்ட 2 வெள்ளை சாக்கு கொடுத்துருவாங்க, அவங்க 2 வெள்ளை சாக்கு எடுத்துக்குவாங்க, எங்களையும் இழுத்துக்கிட்டு போய் பொறுக்குங்கடின்ட்டு அவங்களும் பொறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப தூரம்லாம் அலைய தேவையில்ல, எங்க வீட்டுல இருந்து எங்க தாத்தா வீட்டு கொல்லை வரைக்கும் தான். போக 10 நிமிஷம், வர 10 நிமிஷம், அதை பொறுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம், அவ்வளவுதான். அதுக்குள்ள பொறுக்கிடுவாங்க. நாங்க என்ன பண்ணுவோம்னு கேக்குறீங்களா? எங்களுக்கு தான் உடம்பு வளையாதாச்சே, இவங்க ரெண்டு பேரும் ஏமாத்தியே பொழைச்சு நாங்க பழகிட்டோம்ல. அதனால அவங்க ரெண்டு பேரும் பொறுக்கி பொறுக்கி ஒரு இடத்துல வைப்பாங்க, கடைசியா சாக்குல வச்சு கட்டுறதுக்கு. நாங்க அப்படியே பொறுக்கிற மாதிரி பாலா காமிச்சுக்கிட்டு அப்படியே ஓடி ஓடி அவங்க பாக்குறதுக்குள்ள எங்க சாக்கு நாங்க வச்சிருக்க சாக்குலயும் அதுல இருந்து 4 நாள் எடுத்து எடுத்து வச்சுக்குவோம். அதையும் கண்டும் காணாம அவங்களுக்கும் எங்களுக்கும் சேர்த்து அதை பொறுக்கி அதை மூட்டையா கட்டி தூக்கி எங்க தலையில வச்சு தூக்கிட்டு வாங்கடின்னா கீழையும் மேலையும் போட்டு உருட்டி எங்களாலையும் முடியாது தூக்கிறதுக்கு, அது வெயிட்டா இருக்கும்ல, நாங்க என்ன பண்ணுவோம், நொறுக்கிட்டு இருப்போம். அப்புறம் எங்க தலையில 2 தட்டி அதை இறக்கி கீழே வச்சுட்டு பத்திரமா இங்கேயே உட்காந்து பாத்துக்கிட்டு இருங்க, நாங்க போய் வச்சுட்டு வரோன்ட்டு போயிட்டு வருவாங்க. சரி, அதையாவது சும்மா உட்கார்ந்து இருக்கணும்ல, அதையும் பண்ண மாட்டோம். அங்க இருந்து ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் நடந்து போய் ஒரு நாள் நானும் என்னோட ஃப்ரெண்டும் எங்க சித்தியும் அவங்க அக்காவும் வர்றதுக்குள்ள ஓடி போய் ட்ரெயினுக்கு டாட்டா காமிச்சிட்டு இருந்தோம். பின்னாடி வந்து எங்களை புடிச்சு இவங்க 2 பேரும் வச்சு சாத்து சாத்துன்னு சாத்துனாங்க. அழுதுகிட்டே வீடு வந்து சேர்ந்தோம். இப்படி எங்க வாழ்க்கை பயணத்துல உள்ள வரட்டிய ஒரு நாள் நானு போன்ல ஒரு வெப்சைட்ல பார்த்தேங்க, ஒரு வரட்டி 35 ரூபான்னு போட்டிருந்துச்சு. பயங்கர ஷாக் ஆயிட்டேன். வரட்டி 35 ரூபாவா? சும்மா அந்த காட்டுல கிடக்கிறது அங்கேயும் இங்கேயும் எல்லாரும் வந்து பொறுக்கிட்டு போவாங்க, சும்மா கிடக்கும், வயலுக்கு உரமாகும், அது ஒண்ணு 35 ரூபாவா? அப்போ கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா காலம் ஃபுல்லா சம்பாதிச்சு தங்கத்துல போட்டு அதுல ஒரு ப்ராஃபிட் எடுக்கிறத விட ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் மெனக்கெட்டு இதுல சம்பாதிச்சு பெருசா ப்ராஃபிட் எடுத்துடலாம் போல இருக்கே. போற போக்க பார்த்தா தங்கத்துக்கு மாற்று இன்வெஸ்ட் எதுன்னு யோசிச்சோம்னா மாட்டு சாணம் விரட்டி வந்துரும் போல இருக்கு. இன்னைக்கு நிறைய நேரம் என் மண்டைக்குள்ள சுத்திக்கிட்டே இருந்த இந்த விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.